Hello friends, Assalamu Alaikum. Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய கொய்யா சட்னி, இளநீர் இட்லி இந்த ரெண்டு ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த ரெண்டு ரெசிபியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு இட்லிக்கு வந்து மாவு வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து இந்த இளநீர் இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே இளநீர் வந்து சேர்த்து அரைக்கலாம். நான் வந்து அப்படி செய்யலை. மாவு வந்து அரைச்சி அதை கொஞ்சம் புளிக்க விட்டுட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றும் போது அந்த மாவில் வந்து அந்த இளநீரை வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றினோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான அந்த இளநீர் ஃப்ளேவரோடு நமக்கு இட்லி கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இளநீர் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வந்து அந்த மாவை வந்து மூடி வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம இட்லி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா சட்னிக்கு வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக கடுகு கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து அது கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு கூடவே நான் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொய்யா சட்னிங்கிறதுனால கொஞ்சம் அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இது வதக்கிட்டு இருக்கும்போதே கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்கணும். அந்த மாதிரி வந்து கொய்யாப்பழம் நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொய்யாப்பழம் வந்து நீங்கள் வந்து விதை அதிகமாக இருந்துச்சுன்னா விதையை வந்து நீக்கி எடுத்துக்கலாம். விதை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்ப காயாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து வெந்நீரில் வந்து அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து ரொம்ப காயாக இல்லை, கொஞ்சம் பழமாகவும் காயாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருந்துச்சு. அதனால் வந்து நான் அதை வேக வைக்கல, அப்படியே போட்டு வதக்கிக்கிறேன். ஸோ வெங்காயம் தக்காளி கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொய்யாக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கைவிடாமல் வதக்குறீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த கொய்யாக்காய் வந்து வெந்து வந்துடும். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து அந்த கொய்யாக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து கரண்டியில் வந்து உடைக்கும்போது அது நல்லா வந்து உடப்படணும். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடணும். ஏன்னா நம்ம ஜாரில் போடும்போது அது சரியாக அரைப்படாது. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து அதை வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டும். இப்போ இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து இட்லி ஊற்றிக்கிறேன். ஸோ நீங்கள் இளநீர் இட்லிக்கு வந்து நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இட்லி ஊற்ற வந்து ரெடி பண்ணுங்கள். ஸோ இப்போ இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அது வந்து இட்லி வெந்து வந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம வந்து அது இளநீர் வந்து கூட சேர்த்துருக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யும்போது மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கூட இளநீர் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊற்றுனாலுமே இட்லி ரொம்பவே நல்லா சாஃப்டாக வந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க, மூடி வச்சாச்சு. இப்போ வந்து சட்னிக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஆறினதுக்கப்புறம் வந்து நான் சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ சட்னியுமே ரெடி. இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஸோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு அதை வந்து தாளித்து சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதை சட்னியில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நீங்கள் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்து செய்யலாம், அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான இளநீர் இட்லியும் கொய்யா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொய்யா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சும்மா வந்து சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் உண்மையாலுமே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.